ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக் ஐட்டம்ஸ் கொடுக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், யாதினுக்கும் ஷரனுக்கும் இன்றைக்கி என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்ட்டான ஸ்வீட்டியான ஆப்பிள் தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது யாதினுக்கு, இது பார்த்திங்கன்னா ஷரனுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஜாப் போகிறீங்க, காலேஜ் போகிறீங்க அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஃப்ரூட்ஸையே ஸ்நாக்காக எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. ஆக்சுவலாக ஆப்பிள் கட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் ஆகிடுச்சி. அதனால் கலரிங் இங்கே அப்படி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களால் முடிஞ்சால் இதனுடைய சீட்ஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சுட்டு இதை விதைச்சி பாருங்கள். சப்போஸ் இது முளைச்சி வந்ததுன்னா நம்மளோட லக். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பொழுதுமே ஆரோக்கியமான ஹெல்த்தியான லைஃப்பை லீவ் பண்ணுங்கள். நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் அடுத்த ஜெனரேஷனுக்கும் அந்த ஹேபிட்டை ஃபாலோ பண்ண வைங்க. ஓகேங்களா? ஹெல்த் is wealth. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஹெல்த்துக்காக கொஞ்சம் டைமிங்கும் அமௌண்ட்டும் ஸ்பெண்ட் பண்ணுறது தப்பு இல்லை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.